தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அவரது ஆதரவாளர்கள் அன்னதானம், நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் இளைஞரணி செயலாளர் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி மற்றும் அவரது துணைவியார் கவிதா ஆகியோர் உடல் தானம் செய்தனர். இந்நிகழ்வில் ஆர். ஜோதி, தட்சிணாமூர்த்தி, ராஜாராம், முரளி, சிவா, ஸ்டாலின், ரகு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுவை லாஸ்பேட்டை தொகுதி மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டம் ஜீவானந்தபுரம் பகுதியில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கூட்டத்திற்கு மகளிர் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளரும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலாளருமான ரமா வைத்தியநாதன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து 4 ஆண்டுகளாக தொகுதியின் வளர்ச்சிகள் குறித்தும் அடிப்படை வசதிகள் செய்தது குறித்தும் பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். மேலும் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் லாஸ்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் சட்டமன்ற வெற்றிக்கு நிர்வாகிகள் பாடுபட வேண்டும் என்றும், தேர்தல் நேரத்தில் யார் பணம் கொடுத்தாலும் வாங்கி வைத்துக் கொண்டு காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றனர். மேலும் நிகழ்ச்சியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சி மற்றும் NR Congress உள்ளிட்ட பல்வேறு கட்சியிலிருந்து பிரிந்து சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மாநில நிர்வாகிகள் நந்தா கலைவாணன், ஐயப்பன், மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவி நிஷா, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ராஜா, கோவிந்தராஜன் உட்பட மகளிர்கள் கலந்து கொண்டனர். தவெக தலைவர் விஜய் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்வை நடத்த அனுமதி கோரி புதுச்சேரி தவெகவினர் நிர்வாகி புதியவன் தலைமையில் டிஜிபி அலுவலகத்தில் அனுமதி கடிதம் அளித்தனர். அந்த மனுவில், எங்கள் கழகத் தலைவர் விஜய் அவர்கள் டிசம்பர் 5ஆம் தேதி காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை சாலை மார்க்கமாக காலாப்பட்டில் தொடங்கி Ajanta signal, Uppalam water tank, Marapalam, Ariyankuppam, Thavalakuppam, Kirumampakkam, Kanniyakovil வழியாக வருகை புரிந்து மக்களை சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது அப்பகுதியில் ஒலிபெருக்கியின் மூலமாக உரையாட உள்ளார். ஆகையால் இந்த நிகழ்ச்சிக்கு தேவையான பாதுகாப்பை வழங்கி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக பிரமுகர் கண்ணதாசன் சுமார் 14 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பணி செய்து வருகின்றார். குறிப்பாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் கல்வி மற்றும் மருத்துவ செலவிற்கு தனது சொந்த வருமானத்திலிருந்து சிறிது நிதியை ஒதுக்கி செலவு செய்து வருகின்றார். அதேபோல் தனது 18 வயதிலிருந்து இதுவரை 102 முறை இரத்த தானம் செய்துள்ளார். இவரின் மக்கள் சேவையை பாராட்டி கௌரவிக்கும் வகையில் NGO சங்கம் சார்பில் பட்டம் வழங்க பரிந்துரை செய்யப்பட்டது. அதனை ஏற்று United National Industrial Peace University கண்ணதாசனுக்கு doctor பட்டம் வழங்கியது. இந்த பட்டமளிப்பு விழாவில் அண்ணா பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், பிரின்ஸ் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்கலைக்கழக வேந்தர்கள் பங்கேற்று கண்ணதாசனுக்கு பட்டம் வழங்கி அவரின் மனிதநேய சேவையை தொடர பாராட்டினர். மேலும் தேசிய அளவில் விருது பெற பரிந்துரைப்பதாகவும் உறுதியளித்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குபேர் நகர் வார்டு கோவிந்த சாலை பகுதியில் உள்ள வாஞ்சிநாதன் வீதி நீண்ட காலமாக சேதமடைந்து இருந்த நிலையில் அப்பகுதி மக்களின் கோரிக்கையை தொடர்ந்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி முயற்சியால் சாலை புதுப்பித்து பணிகள் நடைமுறைப்படுத்தப்பட்டன. 2024-2025 ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் ரூபாய் 29,75,000 மதிப்பில் வாஞ்சிநாதன் வீதியில் இருந்த பழைய சிமெண்ட் சாலை அகற்றப்பட்டு புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. இதனால் வாஞ்சிநாதன் வீதி தற்போது புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கிறது. இதனைத் தொடர்ந்து இவ்வீதிக்கு புதிய பெயர் பலகை நிறுவும் பணி மேற்கொள்ளப்பட்டது. பெயர் பலகையை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி திறந்து வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் வாஞ்சிநாதன் வீதி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் குப்புசாமி, ஒப்பந்ததாரர் இளங்கோ மற்றும் நமது மக்கள் கழக பிரமுகர்கள், புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எடுத்தாரு, கட் பண்றா. அவரும் டப்புன்னு விட்டாருங்க. அவர் பிடிச்சிருந்தா விட்டாரு அவரு.
அப்படி வந்துருங்க.
வாப்பா.
நீங்க விடுங்க சூசா, நான் பார்த்துறேன். விடுங்க சூசா, நீங்க விடுங்க. சூசா நீங்க.
ஜிப்மர் SC ST சிறுபான்மையினர் சங்கத்தின் சார்பில் இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்பட்டது. இதில் தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஜிப்மர் SC ST சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், ஜிப்மர் ஊழியர்கள் நலசங்க உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்கத்தினர் சேர்ந்து இந்திய அரசியல் அமைப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். மேலும் இதில் ஜிப்மர் இயக்குநர் டாக்டர் வீர் சிங் நெகி, டாக்டர் வினோத்குமார் சாகா, துணை இயக்குநர் ரங்கபாஷ்யம், SC ST கிரீன்வென்ஸ் அலுவலர் லெனின் பாபு மற்றும் சீனியர் மேலாண்மை அதிகாரி ஹவா சிங் ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பார்வையற்ற மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி வரலாற்றில் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. இந்த வெற்றியை முன்னிட்டு புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் VP Ramalingam வழிகாட்டுதலின் பேரில் புதுச்சேரி பாஜக ஆலய மற்றும் ஆன்மீக பிரிவு தலைவர் டாக்டர் சாய் சுதாகர் தலைநகர் டெல்லியில் இந்திய கிரிக்கெட் அணியை நேரில் சந்தித்து புதுச்சேரி பாஜக சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த அணியின் சேர்மன் டாக்டர் மகண்டஷ் மற்றும் அணியினரையும் புதுச்சேரி வருகை புரிய டாக்டர் சாய் சுதாகர் அழைப்பு விடுத்தார். இந்நிகழ்வில் பெங்களூரின் சமூக சேவகர் அருண்ராம் பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்திய அணியின் இந்த வரலாற்று வெற்றி இந்தியர்களுக்கு பெருமை சேர்க்கும் ஒன்றாகும். காரைக்கால் திருநள்ளாறு பகுதியில் இயங்கி வரும் ஆண்டவர் உயர்நிலைப் பள்ளியில் இந்திய அரசியல் சாசன நாள் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்விற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரஸ்வதி தலைமை வகித்தார். மேலும் அனைத்து ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் கலைவாணி செய்திருந்தார். புதுச்சேரி ஆதித்யா வித்யாசிரம் உறைவிடப் பள்ளியின் 16ஆம் ஆண்டு பரதநாட்டிய அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜை விழா ஜிப்மர் கலையரங்கில் நடைபெற்றது. ஆதித்யா பள்ளியின் நிறுவனர் அன்னை விஜயலட்சுமி நினைவாக கொண்டாடப்பட்ட விழாவில் புதுச்சேரி ஆதித்யா பள்ளியில் பயிலும் ஹேமாஸ்ரீ, வைஷ்ணவி, கயல், வளர்மதி, சாதனா, மிதுலா, சாச்சிதா, சாரிகா ஸ்ரீ ஆகிய 7 மாணவிகளின் பரதநாட்டிய அரங்கேற்றம் மற்றும் ஸ்ரீ ஜனனி, அகஸ்தியா, அஷிதா, ஜென்சியா, மகிழினி, அக்ஷயா, கௌசிகா, யாழினி, சாதனா ஸ்ரீ, காவ்யா, தர்ஷினி, கிருத்திகா, ஒச்சம்மாள், கேஷிகா, நந்தனா, ஜொலிதா, மதுமிதா ஆகிய 15 மாணவிகளின் சலங்கை பூஜை நிகழ்ச்சி புஷ்பாஞ்சலியில் தொடங்கி அலாரிப்பு, ஜதீஸ்வரம், வர்ணம், பதம், கீர்த்தனை, தில்லான வரிசை பரதக்கலை நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழாவில் ஆதித்யா பள்ளி நிறுவனர் ஆனந்தன், பள்ளி தாளாளர் அசோக் ஆனந்த், வித்ய நாராயண அறக்கட்டளை நிறுவனர் அனுதா பூனமல்லி, ஆர்த்தி ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜையில் சிறப்பாக நடனமாடிய மாணவிகளுக்கும் இந்திய தேசிய அளவில் நடைபெற்ற ஜாங்கிருதி போட்டியில் தேசிய அளவில் வெற்றி பெற்ற ஆதித்யா நடனக்குழு மாணவிகளை பாராட்டி சான்றிதழ்கள் வழங்கினர்.
புதுச்சேரி பாகூர் கொம்பின் மணமேடு கிராமத்தை சேர்ந்த ஆனந்தன் குமாரன் ரங்கநாதன் கடந்த 43 ஆண்டுகளாக சமூக சேவையில் ஈடுபட்டு மக்களின் நலனுக்காக பணியாற்றி வருவது அனைவராலும் பாராட்டப்படும் விஷயமாகும். அவரது நீண்டகால சமூக பணியை மதித்து மதுரை ஆஸ்பா பல்கலைக்கழகம் உயரிய கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. இந்த விருந்தளிப்பு விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த மதுரை அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை, நீதியின் குரல் நிறுவனம், மேலும் நிகழ்வுக்கான ஒருங்கிணைப்பில் முக்கிய பங்காற்றிய மணமேடு கிருஷ்ணராஜ், யோகராஜ், அச்சுதன் ஆகியோருக்கும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. இந்த நிகழ்வை முன்னிட்டு உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி ஆனந்தன் குமாரன் ரங்கநாதனை சந்தித்து பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இவ்விழா சமூக சேவையின் மதிப்பையும் அதற்கான அங்கீகாரம் எவ்வாறு சமூகத்தை ஊக்கப்படுத்துகிறது என்பதையும் வலியுறுத்தும் வகையில் நடைபெற்றது. மணவெளி தொகுதி நோனாங்குப்பம் கிராமத்தில் உள்ள கள்ளுக்கடை மேடு முதல் புதுக்குப்பம் வரையிலான சாலையை ரூபாய் 22.72 லட்சம் மதிப்பில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதிகளை அமைக்கும் பணி, நோனாங்குப்பம் கிராமத்தில் உள்ள கந்தேஸ்வரர் நகர் மற்றும் அண்ணாமலை நகருக்கு ரூபாய் 18.1 லட்சம் மதிப்பில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி மற்றும் மணவெளி பகுதியில் உள்ள சீனிவாச அவனியவிற்கு ரூபாய் 27.43 லட்சம் மதிப்பில் தார் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைக்கும் பணி ஆகிய பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் அந்தந்த பகுதிகளில் நடைபெற்ற பூமி பூஜையில் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். நோனாங்குப்பம் கள்ளுக்கடை மேடு பகுதியில் சாலை அமைக்க வேண்டும் என்று 30 ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதி மக்களின் கோரிக்கையை விரைந்து நிறைவேற்றி தந்த சட்டப்பேரவைத் தலைவருக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்பின் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் மாவட்ட தலைவர் சுகுமாரன், ரங்கராஜன், மாசிலாமணி, பாலகிருஷ்ணன், சீனு, குமரன், ராஜேந்திரன், சிவா, கிருஷ்ணன், குமார், சுரேஷ், முருகன், விநாயகம், தினகரன், சுமதி, அனிதா, கருணாநிதி, பழனியம்மாள், செண்பகவல்லி மற்றும் மணவெளி பகுதி முக்கிய பிரமுகர்கள் ஆசிரியர் மதி, தனசு, குமரன், செழியன், அருள், வேலாயுதம், கலைச்செல்வன், சிவபிரகாசம் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 37 லட்சம் செலவில் சன்னியாசிக்குப்பம் கிராமத்தில் காந்திநகர் உட்புற தெருக்கள் மற்றும் பிடாரிக்குப்பம் கிராமத்தில் உள்ள குமரன் நகர் முதல் மற்றும் இரண்டாவது குறுக்கு தெரு, முத்துமாரியம்மன் நகர் மற்றும் மகாலட்சுமி நகர் தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ராஜ் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் NR construction உரிமையாளர் மற்றும் JCM மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பெரிய மார்க்கெட் குபேரங்காடி அடிக்காசு சங்கம், பூக்கடை, மீன் வியாபாரிகள் சங்கங்கள் ஒருங்கிணைந்த பேரவைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் மறைந்த மார்க்கெட் சங்க முன்னாள் தலைவர் ராமனுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பெரிய மார்க்கெட் அடிக்காசு சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அதன்படி கௌரவ தலைவராக சுப்பிரமணி, செயல் தலைவராக செய்து செல்வம், தலைவராக தயாளன், செயலாளராக செல்வகுமார் பாலா மற்றும் பொருளாளர், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். பின்னர் புதுச்சேரி அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி பெரிய மார்க்கெட் முழுவதும் உள்ள நடைபாதைகள் மக்கள் வழுக்கி விழும் நிலையில் இருந்து வருகிறது. இதனை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும், மின் விளக்குகள் சரி செய்யப்பட வேண்டும், மார்க்கெட் வரும் மக்களுக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், 3 ஆண்டுக்கு ஒரு முறை வாடகை உயர்த்த முடிவை கைவிட வேண்டும், மார்க்கெட்டில் கடை வைத்துள்ளவர்களுக்கு அவர்களின் பெயரில் உரிமம் வழங்க வேண்டும் என்பன போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குபேர் நகர் வார்டு கோவிந்தசாலை பகுதியில் உள்ள புதுத்தெரு மற்றும் காமராஜர் வீதி ஆகியவை நீண்ட காலமாக சேதமடைந்த நிலையில் இருந்ததால் அப்பகுதி மக்களின் கோரிக்கையை தொடர்ந்து புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு சார்பில் இரண்டு வீதிகளிலும் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுறம் கான்கிரீட் வாய்க்கால் அமைப்பதற்கான பணிகள் ரூபாய் 46,18,000 மதிப்பில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிகளுக்கான பூமி பூஜை விழா புதுத்தெரு அங்கன்வாடி அருகில் நடைபெற்றது. இதில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு செயற்பொறியாளர் சீனிவாசன், புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் பழனிராஜா, மின்துறை இளநிலை பொறியாளர் குமார், பொதுப்பணித்துறை பொது சுகாதார குடிநீர் வழங்கல் பிரிவு இளநிலை பொறியாளர் வெங்கடேசன், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு இளநிலை பொறியாளர் மிருத்யுஞ்சயன் மற்றும் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு இளநிலை பொறியாளர் மிருத்யுஞ்சயன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், நகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள், மேலும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்கள், மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்க.
என்ன அது என்ன பண்ண தெளிவாக செல்வண்ணா நான் வேலாயுதண்ணா சிவராஜண்ணா வாங்க முடி வாங்க செல்வண்ணா பிடிங்க என்ன பண்ணா பிடிங்க. அப்படியே வாங்க புடிப்பா புடிப்பா புடி புடி புடி. எடுக்கவே இல்லையா போட்டதா? ம் எடுத்தாச்சு.
ஹிந்து தர்ம பாதுகாப்பு பேரவையின் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவராக பொறுப்பேற்றுள்ள மருதமலை சித்தார்த் அபிமன்யு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து ஆசி பெற்றார். மேலும் அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார். சந்திப்பின் போது தனது தாயாரின் திருவுருவ சிலையை திறந்து வைப்பதற்கான விழாவிற்கு வருகை தந்து சிலையை திறந்து வைக்குமாறு முதலமைச்சர் ரங்கசாமிக்கு மருதமலையார் அழைப்பு விடுத்தார். முதலமைச்சருடனான சந்திப்பை தொடர்ந்து அமைச்சர் லட்சுமி நாராயணனை மருதமலையார் நேரில் சந்தித்தார். அப்போது தனது புதிய பதவி குறித்து தெரிவித்து அவரிடம் வாழ்த்துக்களை பெற்றார். மேலும் புதுச்சேரி அமைச்சர் ஜான்குமாரையும் நேரில் சந்தித்து தனது புதிய பொறுப்பிற்காக வாழ்த்துக்களை பெற்றார். இந்த சந்திப்புகளின் போது லோகேஷ் அபிமன்யுடன் இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். மத்திய அரசின் 4 புதிய தொழிலாளர் சட்டம் நவம்பர் 21ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தன. இந்த சட்டங்கள் முன்னர் இருந்த 29 வெவ்வேறு தொழிலாளர் சட்டங்களை மாற்றுகின்றன. இந்த மாற்றங்கள் இந்தியாவின் தொழிலாளர் கட்டமைப்பை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக மத்திய அரசு கூறுகிறது. ஆனால் நிறுவனங்களுக்கான விதிமுறைகளை எளிதாக்கும் என்றாலும் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுவதை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிக்கும் என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். முதலாளிகளின் அழுத்தத்தில் இது தயார் செய்யப்பட்டுள்ளது என்றும் இந்த சட்ட விதிகள் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதை தடுப்பதாக காங்கிரஸ் கட்சியின் தொழிற்சங்கமான INTUC குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் இச்சட்டங்களை கண்டித்து இந்திய கூட்டணியில் உள்ள கட்சியின் தொழிலாளர் சங்க அமைப்புகள் ஒன்றிணைந்து நாடு முழுவதும் நவம்பர் 26ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் என அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் இந்தியா கூட்டணியை சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் புதுச்சேரி சுதேசி பஞ்சாலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தி முழக்கங்களிட்டும் மத்திய அரசுக்கு எதிரான கண்டன குரல் எழுப்பினர்.
என் அருமை தொழிலாளர் தோழர்களே, பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் தலைமையேற்றுள்ள சங்கங்களுடைய
வஞ்சிக்காதே,
இங்கே இருக்கக்கூடிய
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
விவசாயிகள் முன்னணியினுடைய
கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக. மாற்றாதே, மாற்றாதே.
விவசாயிகளுக்கு எதிரான
கார்ப்பரேட்டுக்கு ஆதரவான ஒன்றிய அரசை கண்டித்து நாடு தழுவிய ஒன்றிணைந்த போராட்டம், ஒன்றிணைந்த.
காரைக்கால் பகுதியில் கடந்த சில நாட்களாக நீடித்து வரும் கனமழையால் பல்வேறு வீதிகள் நீரில் மூழ்கின. பொதுமக்கள் அன்றாட வாழ்க்கையில் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் மக்களின் நிலைமை குறித்து நேரடியாக அறிந்து உதவிகளை வழங்கும் பணிகள் பல்வேறு தரப்பினராலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா மதகடி அந்தோணியார் கோவில் தெரு பகுதிக்கு சென்று அங்கு வசிக்கும் குடிமக்களை நேரில் சந்தித்து அவர்களின் தேவைகளை தெரிந்து கொண்டார். மழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தற்காலிக நிவாரண உதவிகளை வழங்கியும் அவர்களின் பாதுகாப்பு மற்றும் அத்தியாவசிய தேவைகள் தொடர்பாக உறுதிப்படுத்தியும் செயல்பட்டார். உள்ளூர் இளைஞர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களும் அசனாவுடன் இணைந்து உதவி பணிகளில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் இந்திய அரசியலமைப்பு தினத்தை சட்டநாள் விழாவாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் காரைக்காலில் சட்டநாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாடி ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் திடீரென்று 10க்கும் மேற்பட்டோர் தங்களது கண்களில் கருப்பு ரிப்பன் கட்டி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகை செய்தனர். அப்பொழுது ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியினரிடம் பேச்சுவார்த்தை செய்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த நிலையில் சட்ட நாளை அரசு விழாவாக கொண்டாட வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் கண்களில் கருப்பு ரிப்பன் கட்டி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டு அமைந்துள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்ய உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். 2.5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இங்கு நடைபெறும் சனி பெயர்ச்சி விழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் கூடி சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இங்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப வாகன நிறுத்துமிடம் இல்லாததால் பக்தர்கள் அதிகம் கூடும் சனிக்கிழமைகளில் வாகன நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் பக்தர்களும் உள்ளூர் மக்களும் பாதிக்கப்படும் நிலையில் இதனை தடுக்கும் விதமாக 3 அடுக்கு கொண்ட வாகன நிறுத்துமிடம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கான இடத்தை பார்வையிட்ட சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் இத்திட்டத்திற்கு அடுத்து ஓரிரு வாரங்களில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அடிக்கல் நாட்ட உள்ளதாக தெரிவித்தார். இதற்கான 25 கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு 20 கோடியே 35 லட்சம் ரூபாய் டெண்டர் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கார் பார்க்கிங்கில் காரை நிறுத்தும் பக்தர்கள் கோயிலுக்கு இலவசமாக சென்று வர 10 எலக்ட்ரிக் பேருந்துகள் இயக்க இருப்பதாகவும் அவர் கூறினார்.
தற்போது 400 கார்கள் நிறுத்தும் அளவிற்கு பார்க்கிங் அமைக்க இருப்பதாகவும், அடுத்த கட்டமாக 1000 கார்கள் வரை நிறுத்தும் அளவிற்கு கார் பார்க்கிங் அமைக்க இருப்பதாகவும் தெரிவித்த ராஜசேகரன், இப்பணிகள் அடுத்த சனிப்பெயர்ச்சிக்குள் முடியும் என்றார். மேலும் சனிப்பெயர்ச்சிக்குள்ளாக பயணிகள் ரயில் போக்குவரத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டிருப்பதாகவும் விரைவில் அதற்கான தகவல் வரும் என ராஜசேகரன் தெரிவித்தார். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி திருவண்டார்கோவில் பகுதியில் அமைந்துள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் இந்திரா காந்தி தொகுதி பொறுப்பாளருமான காந்தி ஏற்பாட்டில் தலைமை தாங்கி தொடர் நிகழ்ச்சியாக சுமார் 400க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக நோட்டு புத்தகம், எழுதுபொருட்கள், பிஸ்கட் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இந்நிகழ்விற்கு திருபுவனை தொகுதி பொருளாளர் ஜோதி, தொகுதி துணை செயலாளர் ரகு, தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் ரமேஷ், தட்சிணாமூர்த்தி, ராஜாராம் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அதிமுகவை சேர்ந்த இவர் இந்த தொகுதியில் 2 முறை போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். கடந்த முறை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். தொடர்ந்து கட்சி பணி ஆற்றி வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் அதிமுகவில் திடீரென இருந்து விலகுவதாக பாஸ்கர் அறிவித்தார். கட்சியினர் அவர் வகித்த மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளர் உள்ளிட்ட அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகளிலிருந்தும் விலகுவதாக தெரிவித்தார். அதன் பின்னர் பாரதிய ஜனதா மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானாவை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அத்துடன் மாநில பாரதிய ஜனதா தலைவர் VP Ramalingam, அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் கட்சி நிர்வாகிகளையும் சந்தித்தார். இதனால் பாரதிய ஜனதாவில் பாஸ்கர் இணைய வாய்ப்புள்ளதாக பேசப்பட்டது. இந்த சூழ்நிலையில் முதலியார்பேட்டை தொகுதி பொதுமக்களை 100 அடி சாலையில் உள்ள சன்வே ஓட்டலுக்கு வரவழைத்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆலோசனை நடத்தினார். அப்போது மாற்றுக் கட்சியில் இணைவது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்டார். பின்னர் அவரின் முடிவுக்கு பொதுமக்கள் ஆதரவு தெரிவித்தனர். கூட்டத்தில் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.